வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் அமானுஷ்ய பாதிப்பு ஒருத்தருக்கு ஏற்படுமா, ஜாதகத்தில் இது எப்படி கணிக்கலாம், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. ஒரு சிலருக்கு தங்களை சுற்றி மட்டும் ஏதோ ஒரு அமானுஷ்ய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தோணும். அது உண்மையில் அவங்களுக்கு ஒரு மனநிலையில் ஒரு பாதிப்பா, இல்லை நிஜத்திலே ஏதோ ஒரு விஷயம் அவங்கள சுற்றி நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா, எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? மனநிலையில் ஒரு குழப்பம், சித்த பிரம்ம மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தங்களுக்குள் தாங்களாகவே சில விஷயங்களை அதிகமாக கற்பனை செய்து கொண்டு ஏதோ ஒரு மர்மமான விஷயம் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் யோசிப்பாங்க. இதை ஜாதகத்தில் கணிக்க முடியும். சில பேர் தங்களுக்குள் தாங்களாகவே பேசி சிரிச்சுப்பாங்க. அடுத்தவங்களை பார்த்தா இயல்பாக இருப்பது போலவே நடந்து கொள்வார்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ அவங்களாவே பேசி சிரிச்சுக்கிட்டாங்களே, இல்லை அவங்களாவே பேசி அழுவாங்க, தங்களுக்குள் தாங்களாகவே சில விஷயங்கள் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களாகவே பேசி சிரிப்பாங்க. இதுக்கு பேர் சித்தர் பிரமைன்னு சொல்லுவோம். சித்த பிரமை என்பது அதிகமான ஒரு கற்பனையால் ஏதோ ஒரு விஷயம் தங்களுக்கு நடந்ததாக அவங்களாவே எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. இதற்கு எந்த கிரகங்களை பார்க்க வேண்டும்? ஜாதகத்தில் சந்திரனே மனக்காரகன். இந்த சந்திரனுடன் ராகு அல்லது கேது சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா ஜாதகருக்கு மனநிலையில் ஏதாவது ஒரு குழப்பத்தை தரும். இந்த மனநிலை சரியில்லாமல் போவதற்கும் முக்கியமான காரணம் சந்திரனுடன் ராகு அல்லது கேது சேரக்கூடிய அமைப்பு. சந்திரனும் ராகுவும் அல்லது கேது ஒரே ராசி கட்டத்தில் இணையக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படலாம். அப்படி இல்லை என்றால் சந்திரன் இருக்கக்கூடிய அதே ராசி கட்டத்திற்கு 1, 5, 9 ஆகிய ஸ்தானங்களில் ராகு அல்லது கேது இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருந்தால் அந்த ஜாதகருக்கு இது மாதிரி ஒரு குழப்பங்கள் அதிகமான கற்பனையால் ஏற்படலாம். சந்திரனுக்கு முன்பாக அல்லது சந்திரனுக்கு அடுத்த கட்டத்தில் ராகு அல்லது கேது இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு ஒரு மனநிலையில் குழப்பத்தை தரும். மேஷத்தில் சந்திரன் இருந்து ரிஷபத்தில் ராகு அல்லது கேது இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ராகு அல்லது கேது சந்திரனை நோக்கி பயணப்படுகிறது. சந்திரன் எப்பொழுதுமே நேர்கதியில் செல்லக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால மேஷத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ராகு அல்லது கேதுவுடன் சேரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு.
சந்திரன் மேஷ ராசியில் இருந்து மீனத்தில் ராகு அல்லது கேது இருக்கு அப்படின்னு சொன்னா சந்திரனை தொட்டு வந்த ராகு அப்படின்னு எடுத்துக்கணும். ஏனென்றால் இந்த ராகு கேது எப்பொழுதுமே வக்ர கதியில் தான் இயங்குவார்கள். மீனத்தில் ராகு அல்லது கேது வருகிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு முன்பாக இருந்த ராசி கட்டம் மேஷ ராசி கட்டமாக இருக்கும். மேஷத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை தொட்டு தான் இந்த ராகு கேதுக்கள் மீன ராசிக்குள் நுழைந்திருப்பார்கள். இதுபடி பார்க்கின்ற பொழுதும் சந்திரனுடன் ராகு கேது இணையக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அப்போ ராகு கேதுகள் சந்திரனுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஏதோ ஒரு வகையில் மனநிலையில் ஒரு பாதிப்பு அதிகமான கற்பனையால் ஏற்படும். அமானுஷ்ய சக்திகளுடைய ஒரு எதிர்மறையான தாக்குதல் இந்த ஜாதகருக்கு இருக்கா அப்படிங்கிறத கணிக்கக்கூடிய விதிகள். சந்திரனுடன் ராகு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, இதை கணிக்கக்கூடிய விதிகள் உங்களுக்கு தெரியும். அப்போ சந்திரனுடன் ராகு சேர்ந்து அதன் கூடவே செவ்வாய் சேர்ந்திருந்தால் ஒரு ஆண் ஜாதகருக்கு எதிர்மறையான பிரச்சனைகள் மூலமாக ஏதோ ஒரு மர்மமான விஷயம் அவரை சுற்றி நடக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திடலாம். சந்திரனுடன் ராகு அல்லது கேது சேர்ந்து சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் ஒரு பெண் ஜாதகத்தில் அந்த ஜாதகிக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு மர்மமான விஷயம் அந்த பெண்ணை தாக்குகிறது, ஏதோ ஒரு மனநிலையில் ஒரு குழப்பத்தை தருகிறது அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்து கொள்ளலாம். ஆண் ஜாதகரை பொறுத்தவரையில் சந்திரனுடன் ராகு அல்லது கேது மற்றும் செவ்வாயும் இணைய வேண்டும். பெண் ஜாதகத்தில் சந்திரன், ராகு மற்றும் சுக்கிர கிரகம் இணைய வேண்டும். இந்த மூன்று கிரகங்களும் ஒரே ராசி கட்டத்தில் இருந்தாலும் பாதிப்பு ஏற்படும். இல்லை அடுத்தடுத்த கட்டங்களில் இந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த ஜாதகிக்கு இல்லை ஜாதகருக்கு பிரச்சனை என்பது ஏற்படும். இல்லை சந்திரன் இருக்கக்கூடிய ராசிக்கு 1, 5, 9 ஆகிய ஸ்தானங்களில் இருந்தாலும் எதிர்மறையான பிரச்சனைகள் அவர்களை சுற்றி இருக்கு அப்படிங்கிறத இந்த கணிப்பின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகரை சுற்றி ஏதாவது அமானுஷ்யமான சக்திகள் ஏதாவது அவரை சுற்றி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா, இல்லை அவருடைய அதிகமான கற்பனையால் அவருக்கு தானாகவே சில விஷயங்களை அவர் குழப்பிக்கிறாரா அப்படிங்கிறத எப்படி கணிக்க முடியுன்ற விதிகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த விதிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ ஜாதகருக்கு உண்மையிலே பிரச்சனை இருக்குது, இல்லை அவராகவே சில விஷயங்களை குழம்பிக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.